தன்னானே நான் நன்னே, தானே நன்னே நான் நன்னே, நானே நான் நன்னே, நானே நன்னே நான் நன்னே. கரையோரம் ஆல மரம், கரைக்குங்கீழ வேல மரம், ஊரோரம் தென்னை மரம், ஊஞ்சலாடும் கொக்கோளம்மா. ஊரை சுத்தி புளிய மரம், உலுப்பி விட்டா தல சலங்கும், நான் பிறந்தேன் கொக்குகளோ நாலு பேரு நாட்டாமையா. எல்லாரும் கோயிலே எண்ணெய் ஊத்தி விளக்கெரியும், எங்க ஊரு கோயிலே பச்சை தண்ணி நின்னேரியும்.
வணக்கம். காரைக்குடியிலிருந்து நான் உங்கள் பேச்சாளர் ஆஷா களஞ்சியம் பேசுறேன். சூழ்கின்ற பண்பெல்லாம் கோவையில்தான், சுவையெல்லாம் பணிவெல்லாம் கோவையில்தான். ஏனுங்க என்னங்க? ஆமாங்க, மானுங்க இருக்குதுங்க, வேணுங்களா? புடிச்சுக்கோங்க. தேனுங்க கையெடுங்க சாப்பிடுங்க, நம்ம திருப்பூர் நெய்யுங்க சுத்தமுங்க. ஏனுங்க எழுந்தீங்க உட்காருங்க, ஏ பையா பாயாசம் எடுத்து போடு. அப்பப்பா கோவைக்கு விருந்து வந்தால் ஆறு நாள் பசியும் வேண்டும் வயிறும் வேண்டும். தப்பப்பா கோவைக்கு வரக்கூடாது, சாப்பாட்டாலே சாகடிப்பாங்கப்பா என்று கண்ணதாசனால் புகழ்ந்து பாடப்பட்ட கோவை மாநகரத்துல வர ஜான்வரி எயிட் ஆர்விஎஸ் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில பொங்கல் திருவிழா முன்னிட்டு மாபெரும் சிறப்பு பட்டிமன்றம் நடத்துறாங்க. அதாவது இளைஞர்களின் முன்னேற்றத்திற்கு ஏற்றது வயல்வெளி காலமா வாட்ஸ்அப் காலமா? வயல்வெளி காலம் தாங்க சிறந்தது அப்படின்னு பேசுறதுக்காக திண்டுக்கல்ல இருந்து ஆய்வாளர் லதா ஈஸ்வரி அவர்கள், தாராபுரம்ல இருந்து சொல்லரசன் ஜோதீஸ்வரன் அவர்கள், பல்லடம்ல இருந்து நாவுக்கரசி ரோகிணி அவர்களும் வாட்ஸ்அப் காலம் தாங்க சிறந்தது அப்படின்னு பேசுறதுக்காக விருதுநகர்ல இருந்து கவிஞர் செவலூர் நிலா அவர்கள், தென்காசியில இருந்து பேச்சுவயிலவல் இளவரசன் அவர்கள், காரைக்குடியில இருந்து ஆஷா களஞ்சியம் நானும் பேசுறதுக்காக வரேன். இந்த சிறப்பு பட்டிமன்றம்க்கு நடுவரா சென்னையில இருந்து வழக்கறிஞர் வி ஜே நீலாவதி அவர்கள் வருகை தராங்க. சோ இந்த மாபெரும் பொங்கல் திருவிழாவை கொண்டாடுறதுக்கு நாங்க எல்லாரும் வரோம். நீங்க எல்லாரும் கண்டிப்பா வாங்க, என்ஜாய் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.